ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தெருவில் காலைல ஏழு மணிக்கெலாம் உயிர் நண்டு வந்து விற்றாங்க. பாக்கெட்டில் போட்டு ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பாக்கெட் தான் வாங்கினேன். நான் சமைச்சதில் வயல் நண்டு ஃபஸ்ட் டைம் வாங்கியிருந்தேன். பிரித்து கொட்டோன்னே எல்லா நண்டும் ஓடுது. அது ஒரு நண்டு கீழே வந்துட்டு என் பையன் பின்னாடியே விரட்டிக்கிட்டு இருந்தது. அதை வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ அதில் இப்போ சுடு தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றிட்டு உப்பும் மஞ்சள் சேர்த்து அலசிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன் மிக்ஸி ஜாரில். இஞ்சி பூ சின்னதாக இஞ்சி பூண்டு சோம்பு சீரகம் மிளகு தக்காளி ரெண்டு, தேங்காய் கால் மூடி எடுத்திருக்கேன். தேங்காய் சேர்க்குறதுனா சேர்க்கலாம், சேர்க்காட்டி உங்கள் இஷ்டம் தான். ஆனால் நாங்கள் தேங்காய் இல்லாமல் செஞ்சதில்லை, அதனால நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெந்தயம் கொஞ்சம் செவக்கட்டும். சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். எனக்கு உருளைக்கிழங்கு மட்டும் வேணும்னு சொல்லிட்டு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்தாச்சு. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். கொஞ்சமாக புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். எண்ணெயில் வதங்கின பிறகு நம்ம புளியை ஊற்றிட வேண்டியதான். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நண்டு சேர்த்தாச்சு. இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. நிறையா ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ரசம் மாதிரி. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேவைக்கேற்ப புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப புளி தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. தண்ணியாக இருந்தால் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த நேரத்தில் உப்பு சேர்த்துருக்கேன். அதை நான் வீடியோ எடுக்கல. உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து பாருங்க, தான் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். உப்பு காரம் எல்லாம் அந்த டைமில் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நான் க்ளோஸ் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். மூடிட்டு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இந்த இந்த மாதிரி தான் இருந்தது. சூப்பராக இருந்தது. செஞ்சு பாருங்க.